நாட்டின் அனைத்து வறிய குடும்பங்களுக்கும் மாதாந்தம் சுமார் 20,000 ரூபாய் வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சேர்வாவில பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில் எதிர்வரும் தமது ஆட்சியின் கீழ் இவ்வாறு கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சனசவிய சமுத்தி மற்றும் அஸ்வெசும உள்ளிட்ட சமூக நலன்புரி திட்டங்களின் நல்ல பண்புகள் அனைத்தையும் உள்ளடக்கிய புதிய திட்டம் உருவாக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களில் காணப்படும் குறைபாடுகள் நீக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய திட்டத்தின் கீழ் 24 மாதங்களில் வறுமையை ஒழிக்க முடியும் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு 100% வரியை விதிக்க உள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இந்த வரி விதிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரவுள்ளது. அத்துடன் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றுக்கு 25% வரி விதிக்கப்பட உள்ளதாக கனடா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1000 விட அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரை 1052 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்த முறைப்பாடுகளில் வன்முறை சம்பவங்கள் குறித்து 4 முறைப்பாடுகளும், சட்டத்தினை மீறிய 1006 குற்றச்சாட்டுகளும், 42 வேறு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்று முன்தினத்தில் மாத்திரம் 127 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 3 முறைப்பாடுகளும், தேர்தல் சட்டத்தினை மீறியமை குறித்து 105 முறைப்பாடுகளும், 19 வேறு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் ரிஷாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகள் கிழக்கில் ஒட்டப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க அம்பாறை மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளன. ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்பன தமது ஆதரவினை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கியிருந்தனர். இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பாறை மாவட்டத்திலும் கிழக்கிலும் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கில் ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் ரிஷாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகளும் கிழக்கு மாகாணத்தில் பரவலாக ஒட்டப்பட்டுள்ளது. முஸ்லிம் அரசியல் தலைமைகளான ஹக்கீம் மற்றும் ரிஷாத் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஏமாற்று அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் சுயநல அரசியல் ஒழிய வேண்டும் என்றும் பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவுக்கு குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணம் ஒன்றை சமர்ப்பித்து இலங்கை கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட வழக்கு தொடர்பில் டயனா கமகேவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை கையளித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பிரதிவாதி டயனா கமகேவின் கைரேகைகளை எடுத்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. களுத்துறையில் நீராடச் சென்ற போது உயிரிழந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகரின் பூத உடல் இறுதிக் கிரிகைகளுக்காக அச்சுவேலி பத்தமேனியில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 25ஆம் தேதி அவித்தாவ உலகந்த ஏத்தாவெட்டுவனுவல பகுதியில் நீராடச் சென்ற வேளை பொது சுகாதார பரிசோதகரான சிவஜோகபதி கௌதமன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் மொரட்டுவ பிரதேசத்தில் கடந்த 5 வருடங்களாக பொது சுகாதார பரிசோதகராக கடமையாற்றியுள்ளார். டெங்கு ஒழிப்பு உதவியாளர்கள் குழுவினர் மற்றும் 4 பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழு ஒன்று குளத்தில் நீராடச் சென்ற போதே இவ் அனர்த்தத்தில் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மொரட்டுவை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றி 26 வயதான கௌதமன் மற்றும் 28 வயதான ஹர்ஷநாத் ஆகிய இரு பொது சுகாதார உத்தியோகத்தர்களை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்களில் எஸ் கௌதமன் அச்சுவேலி பத்தமேனியை சேர்ந்தவர் என்பதுடன் எஸ் கர்ஷாநாத் மட்டக்களப்பை சேர்ந்த இடமாக கொண்டவர். இந்த நிலையில் அச்சுவேலி இளைஞனின் பூத உடல் அவரது இல்லத்தில் கையளிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மதியம் 1 மணி அளவில் பத்தமேனி தீத்தாங்குளம் இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் முகநூலில் அறிமுகமான நண்பர்களுடன் இணைந்து போதைப்பொருள் விருந்து நடாத்திய 43 இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுவரி திணைக்களத்தின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் களியாட்டத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை மாரவில, கிருந்திவேல, ஹிங்குராக்கொட, பூக்கொட, நீர்கொழும்பு, ஜாஎல மற்றும் ஹொரணை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 19 வயது முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 10 யுவதிகளும் 33 இளைஞர்களும் அடங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்களில் பல்கலைக்கழக மாணவர்களும் வர்த்தகர்களும் காணப்படுவதாக அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஹெரோயின், கஞ்சா மற்றும் சிகரெட்டுகள் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் கூறியுள்ளனர். நெற்செய்கை விவசாயிகளுக்கான உர மானியத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். உர மானியத்தை அடுத்த போகத்திலிருந்து அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாயாக இருந்த உர மானியம் 25,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவில் நடைபெற்ற தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாசனின் இசை நிகழ்ச்சி ஒன்றில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த வன்முறை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கனடாவின் பிரதான தமிழ் மக்களின் விழாவான தமிழ் ஃபீஸ்ட் எனும் தமிழர் திருவிழாவுக்கான எதிர்ப்பின் வெளிப்பாடாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடிய தமிழர் பேரவை வருடந்தோறும் தமிழர் திருவிழா எனும் நிகழ்வினை நடத்தி வருகின்ற நிலையில் இதன் 10வது வருடமாக இந்த மாதம் 24 மற்றும் 25ஆம் தேதியில் குறித்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த வருடம் கனடிய தமிழர் பேரவையின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் மக்கள் இந்த விழாவை புறக்கணிக்க வேண்டும் என கனடாவில் உள்ள சில தமிழ் அமைப்புகளும் சில செயற்பாட்டாளர்களும் கனடா வாழ் தமிழ் மக்களை கோரியிருந்தனர். அத்துடன் தமிழர் திருவிழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாசனின் இசை நிகழ்ச்சியிலும் முட்டை அடிக்கப்பட்டு குழப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் மாதம் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் கனடாவுக்கு வரும் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெறுவோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த விடயத்தை கனடிய பிரதமர் justin trudeau நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் மாதம் முதல் கனடாவில் வேலையில்லாத திண்டாட்டம் வீதம் 6க்கும் அதிகமாக உள்ள இடங்களில் வெளிநாட்டவர்களுக்கு பணி அனுமதிகள் வழங்கப்பட மாட்டாது என கனடா பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த கட்டுப்பாட்டிலிருந்து பருவகால பழங்கள் பறிக்கும் பணி, கட்டுமானம் மற்றும் சுகாதாரத்துறைக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவில் வேலைக்காக அனுமதிக்கப்படும் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் எண்ணிக்கை 20% 10% குறைக்கப்படும் என்று பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த கட்டுப்பாடு கனடாவுக்கு செல்லும் வெளிநாட்டு பணியாளர்கள் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கும் பொருந்தும். சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு 100% வரியை விதிக்க உள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இந்த வரி விதிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரவுள்ளது. அத்துடன் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றுக்கு 25% வரி விதிக்கப்பட உள்ளதாக கனடா தெரிவித்துள்ளது.